பழனியில் உணவகத்தில் ஏற்பட்ட தகராறு, காவலரை தாக்கிய எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். பழனியை அடுத்து பாலசமுத்திரத்தை சேர்ந்தவர் துரைராஜ். இவர் பொள்ளாச்சி மேற்கு காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருகிறார். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பழனி வந்த அவர் தனியார் உணவகத்தில் உணவு அருந்தியுள்ளார். அப்போது அங்கிருந்த அடிவார பகுதியைச் சேர்ந்த சிலர் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாக்குவாதம் முத்திய நிலையில் அவர்கள் கும்பலாக காவலரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த துரைராஜ் பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து துரைராஜ் கொடுத்த புகாரின் பேரில் பழனி காவல் துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயன் உத்தரவின் பேரில் விரைந்து சென்ற காவல் ஆய்வாளர் மணிமாறன், காவல் சார்பு ஆய்வாளர் விஜய், காவலர்கள் குற்றவாளிகளை சம்பவம் நடந்து இரண்டு மணி நேரத்தில் எட்டு நபர்களையும் கைது செய்து துரைராஜை தாக்கிய அடிவாரம் பகுதியைச் சேர்ந்த மாதேஷ், பிச்சைமணி, பிரபு, அரவிந்த், மதன்ராஜ், ராமச்சந்திரன், குணசேகரன், மாரிமுத்து ஆகிய நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் சிறையில் அடைத்தனர்.